Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. இதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் கொண்டம்பட்டி பிரிவுங்க. கொண்டம்பட்டி பிரிவிலிருந்து கரெக்டாக இந்த லேண்டுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் வருதுங்க. மெயின் ஸ்டேட் ஹைவேலேருந்து இந்த லேண்டுக்கு ஒன்றரை கிலோமீட்டரில் ரீச் ஆயிடலாமுங்க. சூப்பரான லேண்டுங்க. கிழக்கு பார்த்த மாதிரிக்கு வருங்க. நம்ம லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குது. அது நல்ல வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இதை விட நம்ம லேண்டுக்கு இன்னொரு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மெயின் வாய்க்கால் ஒட்டுன மாதிரி லேண்டுங்க. நம்ம லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. மூணு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பாருங்கள், வீடியோவில் தெரியுதுங்களா? இதுதான் லேண்டு. நம்மது பார்த்தீங்கன்னா மண் அருமையான செம்மண்ணுங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டில் இருந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜுங்கிறது ஒரு அரை கிலோமீட்டரில் வருங்க. மெயின் ரோடுங்கிறது ஒன்றரை கிலோமீட்டருங்க. இந்த லேண்டு உங்களுக்கு எது எதுக்கெல்லாம் சூட்டபுள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கனாலும், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரீசேல் பண்ணுறதுக்கு நல்ல லேண்டுங்க. ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு ஆகுங்க, குடோன் பர்பஸ்க்கு, வேர் ஹவுஸ் கட்டுறக்குங்க, ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்கு, கோழி பண்ணை ஓடுறக்குங்க, பிராய்லர் கோழி பண்ணை ஓடுறதுக்கு கிழக்கு மேற்கு லென்த் அதிகங்க. அதுக்கும் கூட இந்த லேண்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த லேண்டில் கிரவுண்டு வாட்டர்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இந்த ஏரியாவிலையும் நல்லா இருக்குங்க, இந்த லேண்ட்லேயும் நல்லா இருக்குதுங்க. நீங்கள் வந்து போர் போட தேவையில்லைங்க. ஆல்ரெடி லேண்ட் ஓனரே போட்டு வச்சிட்டாங்க. இந்த லேண்டுக்கு நீங்கள் பென்சிங் போட போட வேண்டியது இல்லைங்க. ஆல்ரெடி லேண்ட் ஓனரே ஃபென்சிங் போட்டு வச்சிட்டாங்க. வாஸ்து முறைப்படி லேண்டு வந்து சமசதுர வடிவில் ஸ்கொயராக வருங்க. சூப்பரான லேண்டு. பேப்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. பக்காவான பேப்பருங்க, லீகல் படி இருக்குதுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண்ணுங்க. தெரியுது பாருங்க வீடியோவில், இதுதான் மண்ணுங்க. நம்ம லேண்டை சுற்றிலுமே மூணு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்க்கலாமுங்க. இது எல்லாமே சொல்லியாச்சு. இது மட்டும் ரேட்டு நான் சொல்லின்னு கேட்பீங்க. ஒன்றரை ஏக்கரா மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த பட்ஜெட்டில் மெயின் ரோடு பக்கத்தில் நீங்கள் லேண்டு வாங்கணுன்னா இந்த பட்ஜெட்டில் கிடைக்காதுங்க. மொத்தமாக எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்ங்க, ஒன்றரை ஏக்கராவும் சேர்ந்து இவ்வளவு வசதியோடைங்க. நீங்கள் மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இந்த விலையில் வந்து நீங்கள் தொலாவி பார்த்தீங்கனாலும் கிடைக்காதுங்க. தேடி பாருங்கள், இந்த லேண்டையும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா பேசுங்க. அருமையான லேண்டுங்க. இதை பார்க்க வர மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.